வணக்கம். பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் கோமதி சொல்கிறாங்க, இன்றைக்கி தான் வந்தால் அதுக்குள்ளார அவர் ராணி ஆகணும்னு பார்க்குறா, நான் விட்டுடுவேனா என்ன, அவர் கூப்பிட்டோம் அதை வச்சுக்கிறேன்னுட்டு அவங்க கோவப்பட்டு திட்டி பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரமாக பார்த்து பாண்டியன் தங்கமயில கூப்பிட்றாரு. அவங்களும் வந்து நிற்கிறாங்க. என்ன மாமான்ட்டு இவங்க வெளியில் வராங்க. உங்கள் அப்பா ஃபோன் பண்ணியிருந்தாரா, உன்னோட ஃபோன் எடுக்கல, அதனால தான் எனக்கு ஃபோன் பண்ணார், இந்தாம்மா ஃபோனுன்ட்டு அவர் கொடுக்குறாரு. திரும்பினாக்கா இங்கே இவங்க இருக்காங்க. என்ன கோமதின்னு கேட்டேன்னா ஒன்றும் இல்லைங்கன்ட்டு அவங்க தயங்குறாங்க. அவர் போய்ட்றாரு. இவங்க திரும்ப சமையல் கட்டுக்கிட்ட வந்துடுறாங்க. என்ன அவ்வளோ வேகமாக போனீங்க, திரும்ப வந்துட்டீங்களேன்ட்டு அவர் ஃபோனுக்காக தானே கூப்பிட்டாரு, அதனால் என்ன பண்ண முடியும்ன்ட்டு நான் சும்மா வந்துட்டேன், வேறு எப்படின்னா பார்த்துக்கிறேன்ட்டு அவங்க கோவப்பட்டுட்டு அமைதியாயிடுறாங்க. மாடி மேலே கதிர், செந்தில், அவங்க மாமா 3 பேரும் வந்து நிற்கிறாங்க. ரொம்ப காரமாக பண்ணியிருக்காங்க, சாப்பாடெல்லாம் நல்லா தான் இருக்குது, நல்லா தான் பண்ணுறாங்க, காரமாக பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் மாமா ரொம்ப ஓவராக தாங்கி பிடிக்கிறாங்க தங்கமயிலுக்கு. அதுக்காக மீனாவையும் ராஜையும் சீண்டி பேசுவார் அவருன்ட்டு அவர் ரொம்ப ஜாஸ்தி தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. மீனாவை இன்றைக்கி நான் ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டேன், அது தப்புன்னு சொல்கிறார் அவர். அவர்கிட்ட நான் பர்மிஷன் கூட கேட்டேன், அப்படியே அவர் அது மாதிரி வந்துட்டு ரொம்ப ஓவராக பேசிட்டார் மாமான்ட்டு. ஆமாண்டா, அவர் என்ன கூட அப்படி தான், நீங்கள் நான் பரவாயில்லடா, ஆனால் நான் உங்கள் மாமா கூட இவ்வளோ நாள் அப்படி தான் இருக்கேன், அவரோட குணம் மாறாதுன்னு சொல்லும்போது எங்கள் அப்பா எப்பவுமே அப்படி தான், எங்கள் அப்பா என்ன தான் திட்டினாலும் அதை நான் பெருசாக கண்டுக்க மாட்டேன், நான் ஃப்ரீயாக இருக்கேன், அந்த மாதிரி நீங்களும் ஃப்ரீயாக இருந்தால் ஆகும்னு சொல்லும்போது ஆமாண்ணான்ட்டு இவங்க புலம்புறாங்க. பழனி சொல்கிறாரு, அவர் தங்கமயில புகழ்ந்து பேசிட்டோம், பாராட்ட பேசிட்டோம், ஆனால் எங்கள் அக்கா ஒரு பயிற்சி கூட தூரில் பேசுனதில்லை. அதுக்கு கதிரும் சொல்கிறாரு, ஆமாம் எங்கள் அம்மா இவ்வளோ வருஷம் தானே சாப்பாடு செஞ்சு போட்டுக்கிட்டு இருக்காங்க, ஒரு வாரத்தை புகழ்ந்தா என்னன்னுட்டு. அவருக்கு அது மாதிரி மனசில் புதுசில் தங்கமயில், அதனால் பேசியிருப்பார். அதுக்காக மாமா ராஜியும் மீனாவும் இதில் சண்டைக்கு இழுத்து விட்றாரு. இதனால் எதிர்காலத்தில் தங்கமயில மாமாவும் சமாதானமாயிடுவாங்க. மாமியார் மருமக சண்டை வராது, மாமனார் மருமகளுக்கெல்லாம் சண்டை வரும் போல இருக்குதுன்ட்டு அந்த மாதிரிலாம் எங்கள் அப்பா பற்றி பேசாதீங்கன்னுட்டு இவங்க 2 பேர் சொல்கிறாங்க. ஆமாண்டா, உங்களுக்கு இதை விட பெரிய நல்ல அப்பா கிடச்சிச்சிருந்தா அவங்களாம் கையிலே பிடிக்க முடியாதுன்ட்டு அவர் சொல்கிறாரு. செந்தில் உள்ளே வராரு. இவங்க கேட்குறாங்க, என்னங்க நீங்கள், நான் சென்னைக்கு போனோம் சொல்லிட்டு இருந்தேன், அது உங்கள் அப்பா கிட்ட சொல்லவே இல்லை சொல்லும்போது நேரம் பார்த்து சொல்லலாம், அந்த இடத்துல சொல்ல முடியலன்னு சொல்லும்போது ஏன் ஒரு மாதிரியா இருக்குங்கன்ட்டு ஒன்றும் இல்லைன்ட்டு அவர் சொல்கிறாரு. அப்போ இவர் கேட்குறாரு, தங்கமயில தூக்கி வச்சு பேசுனதோ ஒன்றும் ஒரு மாதிரி சீண்டி பேசிட்டாரு, அப்போ அதனால் உனக்கு ஏதாவது கஷ்டமான்ட்டு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அவங்க புதுசு இல்லையா அதனால் பேசியிருப்பாங்க, ஆனால் அவங்க ஏதோ நாடகம் பண்ணிகிட்டு இருக்காங்க, வந்த மறுநாள் எல்லாருமே இந்த மாதிரி வீட்டில் எல்லா வேலையும் செய்வாங்களா, இழுத்து போட்டு செய்யும்போது அவங்களுக்கு பிடிச்சிருக்குன்ட்டு இவர் சொல்கிறாரு. இல்லைங்க அவங்க ஏதோ நாடகம் பண்ணுறாங்க நல்லாவே தெரியுதுன்ட்டு. அப்போது இவர் சொல்கிறாரு, என்ன நீ மாமான்னு கூப்பிடணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது, அண்ணி அண்ணன் அந்த மாதிரி கூப்பிட்றாங்களேன்ட்டு, அதெல்லாம் எனக்கு பிடிக்காதுங்க, நான் கூட மாட்டேன்ட்டு இவங்க வெக்கப்படுறாங்க. இதே நேரத்தில் கதிர் உக்காந்து கணக்கு பார்த்துக்கிட்டு இருக்காரு. என்ன கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கீங்க, ஃபோனில் போடலாமே சொல்லும்போது நாங்கள் எழுதியே பழக்கப்பட்டுட்டோம், அதனால் எப்படியே பண்ணிக்கிட்டு இருக்கேன்ட்டு இவர் செலவுக்கு பணம் கொடுக்குறாரு. அவங்க வேணான்றாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, நான் வேணா வேலைக்கு போகட்டுமா, நீங்கள் படிக்க மாட்டேன் படிங்க, நான் வேலைக்கு போகிறேன்ட்டு. அதுக்கு இவர் சொல்கிறாரு, நீ படிப்பை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வேலைக்கு போய் அந்த பணத்தை வச்சுக்க சொல்லும்போது அவங்க வாங்க மாட்டுறாங்க. வச்சுக்கோ, செலவுக்கு வேணும் இல்லை வச்சுக்கோன்ட்டு அவர் கொடுக்குறாரு. சரி நீங்கள் மேலே படுத்துங்கன்னொன்னே நீங்கள் வெளியே வேலைக்கும் போய்ட்டு படிக்கவும் போயிட்டு அதுக்கப்புறம் உள்ளே வந்துட்டு ஃபேன் கூட இல்லை வேக்காடாக இருக்குது, நீங்கள் மேலே படுத்துங்கன்றாங்க. பரவாயில்ல நான் கீழே படுத்துக்கிறேன்ட்டு அவர் தூங்கிடுறாரு.
தங்கமயில் கிட்ட சரவணன் சொல்கிறாரு, காலையிலங்காட்டி எழுந்து எல்லா வேலையும் நீ செஞ்சிட்ருக்க, எல்லாரும் சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொன்னாங்கன்ட்டு. ஆமாம் சொன்னாங்க, நானும் தான் கேட்டேன்ட்டு இவங்க சொல்கிறாங்க. ஆமாம் சாப்பாடு மட்டும் இல்லை, நீ கூட நல்லா இருக்கன்ட்டு இவர் சொல்லும்போது அப்போ இவங்க கேட்குறாங்க, நீங்கள் உங்களோட காதல் கதையை சொல்கிறேன்னு சொன்னீங்களே, சொன்னுங்க அந்த கதையை நான் கேட்கணும் போல இருக்குதுன்னு கேட்கும்போது அதை பற்றி வேறு ஒரு நாள் பேசுகிறேன் அப்போ சொல்கிறேன்ட்டு. அப்போது இவர் இந்த வீட்டில் எல்லாருமே உனக்கு பிடிச்சி போச்சு, இந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே உன்னை புரிஞ்சு நடந்துகிட்ருக்காங்க, நீ எங்கள் வீட்டில் இருக்கிறவங்கள ரொம்ப புரிஞ்சுக்கிட்டு யார் யாருக்கு என்னென்ன வேணும்ன்ட்டு எல்லாருமே நல்லா செஞ்சுருக்கேன்ட்டு இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போதே கரண்ட்டு போயிடுது. பொழுது விடிஞ்சு கோமதி வந்து பார்க்குறாங்க, தங்கமயில் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இவங்க சொல்கிறாங்க, அத்தை நான் உங்களுக்கு காப்பி போட்டு வச்சுருக்கேன், நீங்கள் குடிங்கன்னுட்டு. நான் இவ்வளோ சீக்கிரம் காப்பி குடிச்சு எங்களுக்கு பழக்கம் இல்லை, அப்புறமா குடிக்கிறேன்றாங்க. நீங்கள் இதுக்கு மேலே மாற்றிக்கிங்க, நான் மூத்த மருமக வந்துட்டு போகிற எல்லா வேலையும் நான் பார்த்துக்கிறேன், நான் போயிட்டு சமையல் செய்கிறேன், நீங்கள் போயிட்டு ஆறாமல் ரெஸ்ட் எடுங்க சொல்கிறாங்க. அதை கேட்டதோ கோமதி ஷாக் ஆகுறாங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.